இங்கே அண்ணாமலை மற்றும் பாஜக தலைவர்கள்லாம் வந்து தமிழிசைலாம் வந்து வட மாநிலத்தில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிளுக்கெலாம் சில நேரங்களில் வட மாநிலத்தை பார்க்க சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இவங்க காட்டக்கூடிய இந்த புள்ளி விவரங்கள்லாம் எல்லாம் வந்து தென் மாநிலங்கள் தான் சிறந்து விளங்குது. கல்வியிலையும் சிறந்து விளங்குது, வேலைவாய்ப்புலையும் சிறந்து விளங்குது. இந்த வடக்கன்கள் அங்கேருந்து வந்து தமிழ்நாட்டில் அவங்களுக்கு சொர்க்கபுரியாக இருக்குது. அப்போது வட மாநிலம் எந்த அளவு காஞ்சி கிடக்குதுன்னு தெரியும். ஆனால் இங்கே வந்து பணங்கள் மத்திய அரசால் பயங்கரமாக ஒதுக்கப்படுது. அதன் மூலம் அவர்கள் நல்லா கொளிக்கிறாங்க. யார் கொளிக்கிறாங்கன்னா அரசியல்வாதிகள் கொளிக்கிறாங்க, பிஜேபி ஆட்கள் கொளிக்கிறாங்க. நல்லா மேலும் மேலும் பணக்காரன் ஆகிட்டு இருக்கிறான். ஏண்டா எல்லாமே ஊழல், யாரும் கேட்கறதுக்கு அங்கே நாதி கிடையாது. எவ்வளோ பணம் வந்துச்சு, எவ்வளோ செலவு பண்ணான், எவ்வளோ சுருட்டினா, அந்த நாள் அந்த கணக்காவது இருக்கணுமா இல்லையா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆக இவர்கள் வந்து எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்கே வந்து ஆட்சி மாற்றம் வேணும், நாங்கள் வந்து ஆட்சி எங்கள் கையில் கொடுங்க, நாங்கள் இந்த நாட்டை வந்து சொர்க்கபுரியாக மாற்றி காமிக்கிறோம் அப்படின்ட்டு அண்ணாமலைலாம் சொல்கிறாரு. இவர்கள் ஆட்சி பண்ணக்கூடிய எந்த மாநிலம் ஒழுங்காக இருக்குதுன்னு சொல்லட்டுமே. இப்போ அந்த புள்ளி விவரத்தையும் பாருங்கள்.
जब साउथ इंडिया में IT और मैन्युफैक्चरिंग की नौकरियों की बरसात हो रही है तो नॉर्थ का यूथ अभी भी इनफॉर्मल जॉब्स में क्यों अटका हुआ है? तमिलनाडु में 35.8%, केरला में 38.9% और कर्नाटका में 33% लोग सैलरी जॉब्स में हैं, जबकि पूरे भारत का एवरेज सिर्फ 23.2% है। वहीं यूपी में सिर्फ 15.3% लोग सैलरी जॉब्स में हैं और बिहार में तो केवल 9.5%। इस नॉर्थ और साउथ के डिफरेंस का सबसे बड़ा रीजन है एजुकेशन। केरला का लिटरेसी रेट 96.2%, तमिलनाडु का 82.9% है, जिसकी वजह से स्किल्ड वर्कफोर्स बन रही है, जिसे IT, health care और मैन्युफैक्चरिंग सेक्टर्स अब्सॉर्ब कर रहे हैं। वहीं यूपी का लिटरेसी रेट 78.2% और बिहार का सिर्फ 74.3%। जब बेसिक एजुकेशन ही ना हो तो क्वालिटी जॉब्स कैसे मिलेंगी? साउथ के शहरों Bengaluru, Hyderabad, Chennai global tech hubs बन गए हैं। यहां पर कैपिटा जॉब्स भी ज्यादा हैं, पॉपुलेशन भी कम, फर्टिलिटी रेट साउथ में 1.6 से 1.7, नॉर्थ में 2.7 से 3, मतलब कम कंपटीशन, ज्यादा रिसोर्सेज पर पर्सन। और सबसे बड़ा डिफरेंस है गवर्नेंस का। वर्ल्ड बैंक कहता है साउथ के स्टेट्स की पब्लिक सर्विस डिलीवरी और गवर्नेंस नॉर्थ से काफी बेहतर है। इसी से सस्टेनेबल ग्रोथ और जॉब क्रिएशन पॉसिबल हुआ है। अब इस नॉर्थ और
எதனால் தெற்கு வந்து இந்த அளவு சூப்பராக இருக்குது? நம்ம தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், மற்றபடி இங்கே ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், எல்லாம் சூப்பராக கல்வி அறிவில் மேம்பட்டிருக்கிறாங்க, வேலைவாய்ப்பில் மேம்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இதே வட மாநிலங்கள் எடுத்துக்கிட்டால் அப்படியே எல்லாமே கீழே இருக்குது. இதுக்கு ரீசனே வந்து அங்கே வந்து மதத்தையும் அரசியலும் ஒன்றா கலக்குறாங்க. அதுதான் பிரச்சனை. ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணுமா ஒரு கலவரத்தை உண்டு பண்ணு, ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணுமா மக்கள்கிட்ட பிளவுகளை ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணு, இதை வச்சு நம்மளுடைய ஓட்டு பேங்கை நம்ம வந்து தக்க வச்சுக்குவோம். இப்படி ஒரு குறுகிய மனப்பான்மையில் இவர்கள் நடக்கிறது தான். அதை மக்களும் கேட்குறாங்கன்னா அவனுக்கு படிப்பறிவு கிடையாது. ஆனால் இங்கே வந்து ஒரு இப்போ மு.க. ஸ்டாலின் இருக்கிறாரு, ஒரு வார்த்தை அவர் ஏதாவது தவறாக பேசிட்டா திமுக காரனே வந்து கேட்குறான், இது வந்து தப்பு, தலைவர் இந்த மாதிரி செஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ கூட இந்த ஆர்எஸ்எஸ் ஆளை ஒரு ஆளை சேர்த்தது கூட எல்லாருமே கேட்குறாங்க, திமுக காரனே கேட்குறான், இவர் வந்து மைத்திரியனை வந்து சேர்த்துருக்கக்கூடாது, இவர் வந்து ஆர்எஸ்எஸோட அடிவருடி, இங்கே வந்து சேர்ந்து இப்போ குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்காக வந்து சேர்ந்துருக்கிறாப்புல, இதுவும் வந்து ஆர்எஸ்எஸ்ஆல் அனுப்பப்பட்ட ஆள் தான், இது வந்து தளபதி வந்து கொஞ்சம் கவனித்து இனிமேல் முடிவெடுக்கணும், இதை வந்து மறுபரிசீலனை செய்யணும், மைத்திரியனை சேர்த்ததை மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிற லெவலுக்கு போகுது. எப்படி ஒரு சின்ன ஒரு ஆளை சேர்க்கறது கூட திமுக காரன் விட மாட்டேங்கிறாங்கன்னா பார்த்துங்க. ஆக இது வந்து இப்படிப்பட்ட அமைப்பு தான் ஆரோக்கியமான அமைப்பு. நான் சொல்வேன் நீ கேட்டு தாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி ராஜ்யத்தை பண்ணால் தன்னுடைய பேரை கொண்டு வரதுக்காக எது வேணாலும் செய்யணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தார்னாக்க நாடு நாசமாக தான் போகும். அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்த காணொலியை பாருங்கள், அதோட கண்டினியூஸ்.
78.2% और बिहार का सिर्फ 74.3%। जब बेसिक एजुकेशन ही ना हो तो क्वालिटी जॉब्स कैसे मिलेंगी? साउथ के शहरों बेंगलुरु, हैदराबाद, चेन्नई ग्लोबल टेक हब्स बन गए हैं। यहां पर कैपिटा जॉब्स भी ज्यादा हैं, पॉपुलेशन भी कम, फर्टिलिटी रेट साउथ में 1.6 से 1.7, नॉर्थ में 2.7 से 3, मतलब कम कंपटीशन, ज्यादा रिसोर्सेज पर पर्सन। और सबसे बड़ा डिफरेंस है गवर्नेंस का। वर्ल्ड बैंक कहता है साउथ के स्टेट्स की पब्लिक सर्विस डिलीवरी और गवर्नेंस नॉर्थ से काफी बेहतर है। इसी से सस्टेनेबल ग्रोथ और जॉब क्रिएशन पॉसिबल हुआ है। अब इस नॉर्थ और
காணொலிகளை பார்த்தோம், வடக்கும் தெற்கும் எப்படி இருக்குங்கிறத உண்மையை நம்ம நேரடியாக பார்த்துக்கிட்டோம். இந்த அட்வைஸ் தான் நம்ம அண்ணாமலைக்கு பண்ணணும். தயவு செஞ்சு நீ இந்த இந்துத்துவாவை இங்கே கொண்டு வராத, நாங்கள் நல்லா இருக்கிறோம். வட மாநிலங்களில் இருக்கிற இந்துத்துவாவுடைய அந்த பிம்பத்தை உடைச்சி நாட்டு மக்களை முன்னேற்ற பாருங்க. அதுதான் நாட்டு உங்களுக்கு நிரந்தரமான ஓட்டு வங்கியை வாக்கு வங்கியை கொடுக்கும். அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக பாபர் மசூதியை இடிச்சுவிட்டு அங்கே ராமர் கோயில் கட்டிங்க, இதனால் நாட்டுக்கு ஏதாவது நன்மை உண்டா?